வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, மைசூர் பருப்பு வச்சு ஒரு கறி பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ அருமையானது. நீங்களும் இதே போல் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வெறும் ஒயிட் ரைஸுக்கு மட்டுமில்லை, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போது கடுகு சீரகம் வந்து நல்லா வெடிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம கருவேப்பிலை பார்த்திங்களா வெடிக்குது, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், எந்த வெங்காயம் இருந்தாலும் ஓகே தான், பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஓகே தான், சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் இந்த பருப்பு உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் பருப்பு கறி. மிளகாத்தூள் போட்டு வச்சு வைக்கிறது. ஆல்ரெடி பால் கறி தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா பருப்பு வந்து ஒரு கொதியில் வந்து அவிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கு குக்கர் எல்லாம் தேவையே இல்லை, நம்ம கட்ட குண்டாவில் வச்சாலே போதும். பாருங்கள் பருப்பு அவிஞ்சிட்ருக்குது. அடுத்து இப்போ வெங்காயம் நல்லா பொரிய பொரியட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுவும் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இந்த பருப்பு கறி வந்து உண்மையாகவே நம்ம இடியப்பம், புட்டு, ஒயிட் ரைஸு, சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, பொரியல் எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே எங்களுக்கு போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கிறேன். பருப்பை அவிய வைக்கும்போது பூண்டு மட்டும் போட்டு அவிய வச்சுருங்க போதும். நம்ம சால்ட்டெல்லாம் போட தேவையில்லை. தக்காளி பழம் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பார்த்திங்களா தக்காளி பழம் வந்து வெந்துடுச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான மிளகாத்தூள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பை வந்து இதில் போட்டுடலாம்.
பருப்பு அவிஞ்சிருச்சு. இருந்தாலும் நமக்கு வந்து மசாலா வந்து அவியணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி விடுங்க. ஏன்னா இது வந்து டக்குன்னு கட்டி ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுங்கண்டா குழம்பு ஆற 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 வந்து இறுகும். இப்போ கொதிக்கட்டும். இப்போது இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம தக்காளி பழம் வேகிறதுக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம உப்பு அதிகமாக கரெக்டாக போட்டோம்னா இந்த மாதிரி நுர வராது. உப்பு கம்மியாக இருக்கிறபடியாக தான் இந்த மாதிரி நுர வரும். ஓகே, இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, எண்ணெய் எல்லாம் மேலே திரண்டு வந்து எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. உண்மையாகவே சிம்பிளான ஒரு இதுதான், அவசரத்துக்கு எல்லாராலையும் பண்ணக்கூடியது உண்டு. நான் பண்ண மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்து பருப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் இதே போல் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதே போல் வந்து எனக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.